கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஒன்பது ஒன்பது அன்று சத்துருக்கொண்டான், பனிச்சேடி, கொக்கிவில், பிள்ளையாரடி ஆகிய கிராமங்களில் படுகொலை செய்யப்பட்டு நூற்றி எண்பத்தி நாலு பேர்களை படுகொலை செய்யப்பட்டுள்ளது. இந்த படுகொலை இலங்கை இராணுவத்தினராலும் முஸ்லீம் ஊர்காவல் படையினராலும் படுகொலை செய்யப்பட்டது. இந்த படுகொலைக்கு நேரடியாக சாட்சியங்களும் இருக்கின்றது. இந்த படுகொலையில் நேரடியாக பாதிக்கப்பட்டவன் சார்பில் தற்போது புதிய அரசாங்கம், என்பிபி அரசாங்கம் வந்த காரணத்தினால் தற்போது இந்த படுகொலையெல்லாம் தோண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. உதாரணமாக செம்மணி படுகொலை தோண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் கிழக்கு மாகாணத்தில் மிக கொடூரமாக நடந்த படுகொலை என்றால் சத்துருக்கொண்டான் படுகொலை. இந்த படுகொலை இராணுவ முகாம் சத்துருக்கொண்டானில் அமைந்த போஸ்டவுன் இராணுவ முகாமில் நூற்றி எண்பத்தி நாலு பேரை அழைத்து கொண்டு செல்லப்பட்டு வாளாலும் கத்தியாலும் டயராலும் போட்டு எரித்து கொல்லப்பட்டு இன்று இதுக்கான நீதி இதுவரை கிடைக்கவும் இல்லை. இரண்டு ஆணைக்குழுவில், ஜனாதிபதி ஆணைக்குழு இரண்டு ஆணைக்குழுவில் நான் சாட்சிகள் தெரிவித்துள்ளேன். ஒன்று சந்திரிகா அம்மையார் ஆணைக்குழுவில் சாட்சிகள் தெரிவித்திருந்த நான். இதற்கான நீதி இதுவரையும் கிடைக்கவில்லை. இதில் நேரடியாக சந்திரிகா அம்மையார் ஒரு ஆணைக்குழுவை நிறுவி இதில் ஓய்வு பெற்ற ஒரு நீதி அரசர் பாலகிருஷ்ணர் அவர்கள் விசாரணை செஞ்சதில் இதில் நாலு இலங்கை இராணுவத்தினர் ஐ இனங்காணப்பட்டு பெயர்களையும் இங்கே கூறப்பட்டது. இதில் முக்கியமான சூத்திரதாரி தொண்ணூறாம் ஆண்டு இங்கே இருந்த பிரிகேடியர் பேசி பெர்னாண்டோ, அடுத்ததாக அந்த கேம்பு அதாவது ஆமி முகாமுக்கு பொறுப்பாக இருந்த கேப்டன் கேரத், அடுத்த கேப்டன் வர்ணகுலசூரிய, கேப்டன் விஜயநாயக்க, இவன் இந்த நாலு பேரும் அந்த ஆணைக்குழுவால் இவர்கள்தான் இந்த படுகொலைக்கு முக்கிய சூத்திரதாரி என்று இனங்காணப்பட்டும் இதுவரைக்கும் எந்த நீதியும் எந்த இதுவும் எங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. எனவே இந்த படுகொலையை உடனடியாக இந்த புதிய அரசாங்கம் இதை சர்வதேச எங்களுக்கு உள்நாட்டு விசாரணையில் எந்த நம்பிக்கையும் இல்லை எங்களுக்கு. இதுவரை இப்போ இத்தனை ஆண்டு தொண்ணூறாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்டு எந்த நம்பிக்கையும் இல்லை. இது சர்வதேசத்துக்கு கொண்டு போய் சர்வதேச விசாரணை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் இந்த படுகொலை தற்போது அந்த போஸ்டன் கேம்பை, அந்த முகாம் அமைந்திருந்த கேம்பை தற்போது இல்லை ஆமி, அந்த இதை ஆய்வு செஞ்சு அகழ்வு செஞ்சால் அதுக்கு நிறைய எலும்புக்கூடுகள் எடுக்கலாம் என்பதை தற்போது கேட்டுக்கொண்டு இந்த பாதிக்கப்பட்டவன் எனது அம்மா, எனது அப்பா, எனது தம்பி, என்ற என்ற தங்கச்சி, எனது அக்காவின் பிள்ளை மூன்று அம்மம்மா, அம்மப்பா ஆகிய நேரடியாக பாதிக்கப்பட்ட என் குடும்பம் பத்து பேரை இழந்துள்ளேன். எனவே இதை சர்வதேச விசாரணை செய்ய வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த இந்த படுகொலையில் எந்தெந்த கிராமங்கள் பாதிக்கப்பட்டது, அன்றைக்கு அந்த நிகழ்வு என்ன நடந்தது?
ஆ அதை சொல்லுவோம் என்ன? ம் ஆ இந்த ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்த படுகொலை எவ்வாறு இடம்பெற்றதென்றால், சத்துருக்கொண்டான் கிராமம், சத்துருக்கொண்டான், பனிச்சேடி, பிள்ளையாரடி, கொக்குவில் ஆகிய கிராமங்களில் அந்த நேரத்தில் கொஞ்சம் பிரச்சனையான டைம். அந்த டைமில் ஏற்கனவே இது முஸ்லீம் ஊர்வா படையினர் வந்து எங்கெங்கே தமிழாக்கள் இருக்கிறாங்கன்னு ஏற்கனவே அவங்க எல்லாம் புலனாய்வு செஞ்சு செஞ்சு முஸ்லீமாக்கள், அதாவது இப்படி தான் அவங்களுக்கு ஃபுல்லாக இது செய்யப்படுது. என்னென்னா ஆமி, அதாவது ஆமியோடு சேர்ந்து ஊர்வா படையினர் அவங்களுக்கு பணத்தை கொடுத்து செஞ்ச அப்படி ஒன்று இது ஒன்று நாங்கள் இது செஞ்ச நான் சாட்சியில் கொடுத்த நான் ஜனாதிபதி ஆணைக்குழு சாட்சியில். அதே நேரத்தில் இவங்க இதில் மிகவும் துன்பகரமான நிகழ்வு என்னென்றால், இதில் பத்து வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகள் நாற்பத்தி ரெண்டு பேர் இதில் இறந்திருக்காங்க. அதே நேரத்தில் இன்னொரு துன்பகரமான நிகழ்வு என்றால், அங்கே ஒரு குடும்பம், அதாவது அப்நார்மல், அதாவது மூன்று பேர் கொண்ட அவங்க நடக்க இயலாது, வாய் பேச முடியாது, அந்த பிள்ளைகளையும் கொண்டு போட்டு இராணுவம் கொண்டு போய் வெட்டி நெருப்பில் போட்டிருக்கு. இது இந்த சம்பவம் மிகவும் கொடூரமான சம்பவம். இந்த சம்பவத்தை நேரில் கண்டவன் என்ற அடிப்படையில் நான் இப்போது இந்த இதை சாட்சி கூறுகிறேன். இதை மேலும் இந்த விசாரணை செய்யப்பட்டு அதை தோண்ட தோண்டப்பட வேண்டும். தோண்டப்பட்டு இதுக்கான நீதி எங்களுக்கு இதுவரை காலம் கிடைக்கலை. இதுக்கான நீதி சர்வதேச விசாரணை செஞ்சு எங்களுக்கு இதுக்கான நீதியை பெற்றுத்தருமாறு மிக இந்த புதிய அரசாங்கத்தை நான் வலியுறுத்தி கேட்கிறேன்.
வணக்கம். நான் தயாளகுமார் கௌரி, மட்டக்களப்பு மாநகர சபையின் உறுப்பினர். கிழக்கிலே பல கூட்டுப்படுகொலைகள் கடந்த காலங்களில் நடைபெற்றது. இதில் அதிகமாக எங்களுடைய தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்டது அனைவரும் அறிந்த உண்மை. தற்பொழுது இந்த இலங்கையில் ஆட்சி மாற்றம் வந்த வந்ததன் பிற்பாடு பல படுகொலைக்கான படுகொலைகளுக்கான நீதிகள் வேண்டப்பட்ட நிலையில் குறிப்பாக செம்மணி படுகொலைக்கான செம்மணி ப புதைகுழி தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் மனித உரிமைகளின் ஆணையாளர் விஜயம் மேற்கொண்ட போது இதற்காக இதற்கான நீதிகளை எங்களுடைய இழப்புகளை சந்தித்த சமூகம் எதிர்பார்த்து இலங்கைக்குள் இதற்கான நீதி கிடைக்காதென்ற பட்சத்தில் அந்த ஆணையாளரின் வருகையை நம்பி இதற்கான ஒரு சிறந்த ஒரு பொறிமுறை கையாளப்படும் என்று பாரி எதிர்பார்ப்பிருந்தது. ஆனால் அவ்வாறு ஒரு எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை சந்தித்த ஒரு நிலையாக நாங்கள் பார்க்கக்கூடிய நிலை காணப்படுகின்றது. ஏனென்றால் உள்நாட்டிற்குள்ளே இதற்கான பொறிமுறைகள் தீர்வுகள் எட்டப்படும் என்ற நிலைதான் அவரது கருத்தாக அமைந்திருக்கிறது. அந்த வகையில் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல கூட்டுப்படுகொலைகளின் பல கூட்டுப்படுகொலைகள் நடந்திருக்கின்றது. அதில் குறிப்பாக சத்துருக்கொண்டான் படுகொலையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் ஒன்பதாம் திகதி நடைபெற்றது. இந்த படுகொலை நடந்த பொழுது எனக்கு நான்கு வயது. அந்த கிராமத்திலே அதாவது இந்த படுகொலையில் உயிரிழந்தவர்கள் நூற்றி எண்பத்தாறு பேர் சத்துருக்கொண்டான் போஸ்டோன் இராணுவ முகாமில் படுகொலை செய்யப்பட்டதாக எங்களுடைய கிராமத்தில் வாழ்ந்தவர்கள், இதில் நேரடியாக பாதிக்கப்பட்ட எங்களுடைய குடும்பம் சார்ந்தவர்கள் இந்த சம்பவங்களை சொல்லி கேட்டு வளர்ந்தவள் என்ற ரீதியில் அந்த சம்பவம் ஒன்பது ஒன்பது தொண்ணூறு அன்று மாலை வேளை சத்துருக்கொண்டான், பிள்ளையாரடி, பனிச்சேடி, கொக்கிவில் ஆகிய நான்கு கிராமங்களில் ப யுத்தம் நடைபெற்று கொண்டிருந்த காலப்பகுதிகளில் ஒன்று கூடல் என்ற பெயரில் மாலை வேளை எங்களுடைய அப்பாவி பொதுமக்களை இந்த இராணுவ முகாமிற்கு அழைத்து சென்று வழமை போல் ஏதோ ஒரு இராணுவத்தினர் ஒன்று கூடல்களை நடத்துவார்கள், வீட்டுக்கு திரும்பி வந்து விடலாம் என்று நம்பிக்கையில் அந்த கிராம பகுதியில் இருந்தவர்கள், அதாவது அந்த யுத்த காலத்தில் பலர் நகர்ப்புறங்களில் வந்து பாடசாலை முகாம்களில் சிலர் குடும்ப அங்கத்தவர்கள் தரித்திருப்பார்கள். தங்களுடைய காணிகளை வீடுகளை போய் பார்த்துவிட்டு வரலாம் என்று அங்கு நின்றவர்களை அன்று மாலை ஒன்று கூடல் என்ற பெயரில் அழைத்து சென்று படு அகோ மோசமான முறையில் சிறுவர்கள் உட்பட கர்ப்பிணி தாய்மார்கள், வயோதிபர்கள், இளைஞர்கள், பெண்கள் அனைவரையும் அன்று இரவு படுகொலை செய்யப்பட்டதாக அந்த நேரடியாக அந்த சாட்சியங்கள் அளித்து அந்த ஆணைக்குழுக்கள் மூலம் இன்று வரை அந்த சம்பவம் எந்தவித நீதியான விசாரணைகளும் நடைபெறாமல் அப்படியே கிடப்பாக கிடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் அன்று மாலை எனது அப்பா அம்மா இந்த நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய முகாம்களுக்கு அழைத்து சென்று வந்த பின்தான் இந்த சம்பவம் நடந்தது. குறிப்பாக எனக்கு நான்கு வயது, என்னுடன் பக்கத்து வீட்டில் கூடி விளையாடிய சிறு பிள்ளைகள் ஒரு அரை மணித்தியாலம் நான் அங்கு நின்றிருந்தால், எங்களது குடும்பம் இருந்திருந்தால் படுகொலை செய்யப்பட்டதில் நானும் ஒரு நபராக இருந்திருப்பேன். இன்று நான் உயிரோடு இருக்கின்றேன் என்றால் இந்த நீதிக்கான பொறிமுறைகள் கையாளப்பட்டு சர்வதேச விசாரணைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு இந்த கிராமத்தில் அளிக்கப்பட்ட மக்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும். ஏனென்றால் என்னுடைய வயது இந்த நீதிக்கான காலதாமதம் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொண்டு, குறிப்பாக இந்த பல கூட்டு படைகொலை படுகொலைகள் நடந்ததற்கான சாட்சியங்கள் அளிக்கப்பட்ட நபர்கள், உரியவர்கள், சாட்சியம் அளித்தவர்களும் இங்கு தற்பொழுது பேசியிருந்தார்கள். இனி இனியும் தாமதம் இல்லாமல் இதற்கான தற்போதைய ஆட்சியில் இருக்கும் இந்த ஜனாதிபதி செம்மணி படுகொலைகள் தோண்டப்படுவது போல் சத்துருக்கொண்டான் படுகொலை தோண்டப்பட்டால் அங்கு எங்களுடைய எரித்து சூறையாடப்பட்ட எலும்பு கூடுகள், எங்களுடைய உறவுகளின் அடையாளங்கள் அங்கு தோண்டி எடுக்கப்படும் என்றதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆகவே இதற்கான உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு உரிய சூத்திரதாரிகளுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்ற இந்த இடத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.